வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த கான்டென்ட்ல EELS அப்படின்ற பாம்பு வடிவ ரொபாட்டை பத்தியும் aliens கிட்ட இருந்து ஸ்ட்ராங்கான ஒரு சிக்னல் கிடைச்சிருக்கிறதா ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. அதை பத்தியும் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். ஒரு சில ஆய்வுகள் தான் ரொம்ப ஆண்டுகளுக்கு அப்புறமும் உயிர்ப்போடு நடந்துகிட்டே இருக்கும். அந்த வகையில மிக முக்கியமான ஒரு ஆய்வு தான் வேற்று கிரகங்கள்ல உயிரினங்கள் வாழ்ந்திருக்குமா வாழ்ந்துகிட்டு இருக்குமா, இப்பேற்பட்ட ஆய்வு. இதை சார்ந்து நாம எவ்வளவோ கண்டுபிடிப்புகள் அப்படின்னு நிகழ்த்தப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆதாரப்பூர்வமா நிரூபிக்க முடியல. இது வரைக்கும் aliens ரியல் ஃபுட்டேஜஸ் அப்படின்னு நிறைய இணையத்துல வளம் வந்திருக்கிறத உங்களால பார்க்க முடியும். ஆனா அதுல ஃபேக்குன்றதான் ஒரு நிதர்சனமான உண்மையே. இதுல ஒரு சில இந்த ஏலியன் சம்பந்தமான ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க ஒரு சிலர் சொல்ற விஷயம், இல்லப்பா கண்டிப்பா aliens இருக்கு, மற்ற கிரகங்களோட பூமியை கம்பேர் பண்றப்ப பூமி அந்த கிரகங்களுக்கு வேற்று கிரகம், இங்க வாழ்ந்துகிட்டு இருக்க நாம அவங்களுக்கு aliens. அப்படி இருக்கிறப்ப இந்த பிரபஞ்சம் இல்லாம எவ்வளவோ பிரபஞ்சங்கள் இருக்கு, அதுல கோடிக்கணக்கான கிரகங்கள் இருக்கும், அதுல ஒரு கிரகத்துல கூட உயிர் இல்லாமையா இருக்கும், ஒரு உயிராச்சும் இல்லாமையா இருக்கும் அப்படின்னு ஒரு நியாயமான வாதத்தை முன்வைக்கிறாங்க. சோ இதனாலதான் உலகம் முழுக்கவே அறிவியல் சிறந்த ஆய்வாளர்கள் இந்த விஷயத்தை ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு இன்னொரு உதாரணமா சொல்றதா இருந்தா மறைந்த ஸ்டீஃபன் ஹாக்கிங் அவர்களை சொல்லலாம். அவரும் இந்த ஏலியன் சார்ந்த கான்செப்ட்ல அவ்வளோ தீவிரமா இருந்த ஒரு பர்சன், ரைட்டு. இந்த ஆய்வுகளுக்கு மத்தியில கலிபோர்னியால இருக்க NASA வோட jet propulsion laboratory, the J P L lab அப்படின்னு சொல்லுவாங்க, இவங்க சர்பன்டைன் ரொபாட் ஒன்றத்தை உருவாக்கி இருக்காங்க. அதாவது பாம்பு வடிவத்துல ஒரு ரொபாட் இருந்தா எப்படி இருக்கும், அதை உருவாக்கி இருக்காங்க. இதுக்கு பேரு EELS, E E L S, ஜேபிஎல்லோட EELS. ஆக்சுவலா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் அக்டோபர் ஏழாம் தேதி EELS அப்படின்றதோட புரோட்டோடைப் எப்படி தாங்க இருக்க போகுது அப்படின்னு ஒரு வீடியோவை இந்த அமைப்பினர் வெளியிட்டிருந்தாங்க. அந்த வீடியோ பார்த்த பல பேருமே சொன்னது, ஏன்பா இதெல்லாம் எப்படி சாத்தியம், நாங்க இது வரைக்கும் பார்த்தது ரோவர் மாதிரிலாம் பார்த்துருக்கோம், தட்டையான அமைப்பு அப்படியே கிரகங்கள் மேல ஊர்ந்துட்டு போகும், அப்படி இல்லைன்னா இந்த ஹியூமனாய்டு ரோபோட் மாதிரி நிறைய பார்த்துருக்கோம், அதில் மனுஷன் மேல இருக்க ரோபோட் அது என்ன பல விஷயங்களை பண்றது அதுன்னு சொல்லுவாங்க, ஆனா பாம்பு மாதிரி ரோபாட்டா, இதை வச்சு ஆய்வு பண்ணுவீங்களா, வாய்ப்பே இல்லை அப்படின்னாங்க. இந்த ஒரு விமர்சனம் இப்ப தவிடுபொடியாக்கப்பட்டிருக்கு. அதை பத்தி நான் போக போக சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த ஈல்ஸோட கான்செப்ட் வீடியோ இருக்குல்ல, இது இப்படிதான்பா இருக்க போகுதுன்னு சொல்லக்கூடிய அந்த வீடியோ, அதை முதல்ல பார்த்துட்டு வாங்க.
அந்த வீடியோ பார்த்துட்டீங்களா? அதில் இருக்க ஒரு காட்சி கூட உண்மை கிடையாது. ஃபுல்லாக சிஜியாக மேக் பண்ணி வச்சுருந்தாங்க. அதை தான் பார்த்துட்டு வந்திருக்கீங்க. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இது சாத்தியமாகாதான் என்ன? இதோ சாத்தியப்படுத்தியிருக்காங்க. ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களாங்க? இதுதான் அந்த ஈல்ஸோட ப்ரோட்டோடைப். பாம்பு மாதிரி இருக்கு பாருங்க நல்லா. இதுதான் அந்த ரோபாட். இந்த ஜேபிஎல் என்ன பண்ணுறாங்க, நாம இதை ஸ்டார்ட் அப் மாதிரியே மைண்டில் வச்சு இந்த ப்ராஜெக்டை கொண்டு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா nasa வை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ப்ராஜெக்ட் அவங்க ஃபண்டிங் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ப்ராஜெக்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை செய்யக்கூடியதாக இருக்கும். ஏன்னா மனித குலத்தோட அடுத்த பெரிய கண்டுபிடிப்புகள் அப்படின்றது கிரகங்கள் சார்ந்து இது போல ரொபாட்ஸை நம்பி இருக்கு. இந்த பெர்சிவரன்ஸ் ரோவர்லாம் இதுக்கு ஆகச்சிறந்த சான்று. அந்த வகையில் ஈல்ஸும் வரணும் அப்படின்னா அது முதல்ல தன்னை ப்ரூவ் பண்ணணும். ஸோ செலவை இப்போ நம்ம அதிகமாக இழுக்க வேணான்னு ஸ்டார்ட் அப்பை மைண்டில் வச்சுக்கிட்டு இந்த ப்ராஜெக்டை கொண்டு போனாங்க. இந்த ப்ரோட்டோடைப்புக்கு சக்ஸஸ் கிடைச்சாதான் nasa முழுசாக ஃபண்ட் பண்ணும், இல்லைனா ஒதுக்கிடும், இந்த ரோபோட் தேவையில்ல வேறு எதனா கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதனால இந்த டீம் என்ன பண்ணுறாங்க, லேர்ன், அட்ஜஸ்ட், ரிப்பீட். அதாவது இந்த ப்ரோட்டோடைப்பில் என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்கோ அதையெல்லாம் இதோட சோதனை ஓட்டம் பண்ணி பண்ணியே கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் அந்த பிரச்சனைகளை சரி செய்யறது. இது ரிப்பீட், திரும்ப ஆரம்பத்துலேருந்து திரும்ப முடியும், திரும்ப பிரச்சனை வந்தால் திரும்ப ஆரம்பத்துலேருந்து, இப்படி ஒரு சைக்கிள் ப்ராசஸை மேற்கொண்டிருக்காங்க. இந்த ஈல்ஸோட அமைப்பை பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்க்ரூ த்ரெட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு மாதிரி வளைஞ்சு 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 இருக்கும். இதை பேஸ் பண்ணி தான் முழு உடல் அமைப்பையும் உருவாக்கியிருக்காங்க. இது மாதிரி பத்து ரொட்டேட்டிங் செக்மெண்ட்ஸ் உள்ளே இருக்குங்க. அந்த ஸ்க்ரூ நிலைப்பாக இருக்காது, ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கும் மூமெண்ட்டுக்காக. ஸோ இந்த பேஸில் கிரியேட் பண்ணியிருக்காங்க. இதில் செல்ஃப் ப்ரொப்பல்டு ரோபோவாக இது கருதப்படுது. அதுக்கு காரணம், இந்த கப்பலில் ப்ரொப்பல்லர் இருக்கும் பார்த்துருக்கீங்களா, சுழற்சியின் மூலமாக இயக்கத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதே கான்செப்டில் தான் இந்த ரோபோட்டை இயங்குது. இதோட எடை நூறு கிலோகிராம். பார்க்கறதுக்கு எப்படி இருந்துச்சு, ஆனால் எடை போகிற எங்கே போகுது. இதோட லென்த்து பார்த்தீங்கன்னா நான்கு மீட்டர் நீளம். சரிப்பா, செல்ஃப் ப்ரொப்பல்டு அப்படின்னா இந்த பிளாஸ்டிக்கை வச்சு எதனா பயன்படுத்தியிருக்காங்களோ அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்கள் சந்தேகம் கரெக்டு தாங்க. எட்டு இன்ச் அளவு இருக்க பிளாஸ்டிக் ஸ்க்ரூஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சு தான் அந்த ரொபாட்டோட அந்த ரொட்டேஷன் பேட்டர்ன் இருக்குல்ல, அதை உருவாக்கியிருக்காங்க. ஷார்ப்பர் மெட்டல் ஸ்க்ரூஸும் உள்ளே இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இது எதுக்காகனா, இப்போ இந்த மண் சார்ந்த ஒரு பரப்புல இந்த ரோபோட் பயணிக்கிறது வேற, கொஞ்சம் ஈஸியாக பயணிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இதுவே பனிப்பாறைகள் மேலே இந்த ரோபோட் பயணிக்க நேரிட்டுச்சுன்னா, ஏன்னா வேற்று கிரகங்கள்ல என்னென்ன நில அமைப்பு இருக்குன்னு யாருக்கு தெரியும். ஸோ அந்த பனிப்பாறைகள் மேலேயும் சர்க்கிள் இல்லாமல் பயணிக்கணுன்றதுக்காக தான் இந்த ஷாப்பை மெட்டல் ஸ்க்ரூஸ் அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. ஏன்பா எவ்வளோ வடிவங்களை பண்ணியிருக்கலாமே, எதுக்காக பாம்பு மாதிரி இந்த ஷேப்பில் பண்ணணும், நீட்டமாக உருளையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு பெரிய காரணம் இருக்குது. இந்த ரோவர்ஸ்லாம் சதுரமாகவும் இந்த லென்த்தியாகவும் இருக்கிறதுனால ஒரு சில இடங்களுக்குள்ள, நுண்ணிய இடங்களுக்குள்ள அதனால புக முடியாது. ஆனால் இந்த ஈல்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன தொலை இருந்தால் போதுங்க, பாம்பு மாதிரி அதுக்குள்ளே ஊர்ந்துட்டு போயிட்டு ஆய்வு பண்ணிட்டு வந்துடும். அதுவும் ஃபுல்லி அட்டானமஸ். இதுதான் இதில் பிரத்யேக அம்சமே. அதுவே தன்னிச்சையாக இயங்கும். அந்த ப்ரொப்பல்லர் மூலமாக எல்லா ஆக்டிவிட்டியும் அப்படியே நடந்துக்கிட்டு இருக்கும். இந்த ஒரு ப்ராஜெக்டை பற்றி இந்த ப்ராஜெக்டோட மேனேஜரான மேத்யூ ராபின்சன் என்ன சொல்றாருன்னா, ஒரு சில ரோபாட்ஸ் ஒரு சில இடங்களுக்காகவே பிரத்யேகமாக உருவாக்கப்படும். அந்த மலை முகடுகளில் போய் ஆய்வு பண்ணுறதுக்காக ஒரு ரோபாட், நீர்நிலைகள் பக்கத்தில் ஆய்வு பண்ணுறதுக்கு இன்னொரு ரோபாட், பனிப்பாறைகள் மேலே போகிறதுக்கு இன்னொரு ரோபாட் அப்படின்னு. ஆனால் இந்த ஈல்ஸில் இருக்க சிறப்பம்சம், எந்த நிலப்பரப்பாக இருந்தாலும் சரி, பனிப்பரப்போ நீர்ப்பரப்போ நிலப்பரப்போ எதுவாக வேணாலும் இருக்கட்டும், அங்கே எல்லாத்துலையும் தங்கு தடை இல்லாமல் பயணிக்கும். இந்த சுழற்சி மூலமாக அது பயணிச்சுட்டு போகும். அதுதான் மற்ற ரொபாட்ஸ்ல இருந்து இந்த ஈல்ஸை பிரித்து தனித்துவமாக காட்டுது அப்படின்னு இவர் பெருமிதமாக சொல்றாருங்க. அந்த ஈலோட இன்னொரு கூடுதல் அம்சங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அதோட தலையில கேமராஸை பொருத்தி இருக்காங்க. அது கூடவே லைடர்னு சொல்லுவாங்க, அதாவது light or laser detection and ranging. இதன் மூலமா ஆய்வு நீட்சியாக கண்டக்ட் பண்ணப்படும். இந்த கேமராஸ் அண்ட் லைடர் இதை வச்சு என்ன நடக்கும்னா, இந்த குறிப்பிட்ட ஈல்ஸ் ஒரு கிரகத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க, இந்த கேமராஸை லைடரையும் பயன்படுத்தி அதோட சரௌண்டிங்ஸ் இருக்குல்ல, அதை அப்படியே த்ரீ டி மேப்ஸா நமக்கு கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். இந்த பசங்களை விளையாடுறதுக்கு பிளே கிரவுண்ட்ஸ் இருக்கும்ல, இதே மாதிரி சதர்ன் கலிஃபோர்னியால எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொபாட் பிளே கிரவுண்டுற ஒரு செட்டப்பே இருக்குங்க அங்க. இந்த ப்ராஜெக்ட்ல என்னென்ன ரொபாட்லாம் அவங்க உருவாக்குறாங்களோ அதோட சோதனை ஓட்டம், அது சார்ந்த எல்லா விதமான முன்னோட்டங்களும் அங்கதான் நடக்கும். அப்பேற்பட்ட இடத்துல முதல்ல மணல்ல வச்சு இந்த புரோட்டோடைப் இருக்குல்ல, ஈல்ஸோட புரோட்டோடைப், இதை உழவ விட்டாங்க, கரெக்டா போச்சு. பனிப்பாறை மேலேயே உழவ விட்டாங்க, அது மேலேயும் கரெக்டா போச்சு. இந்த ஈல்ஸோட சோதனை ஓட்டம் இருக்குல்ல, இதை இப்ப முழுமையா ஒரு தொகுப்பா பார்த்துருவாங்க.
இந்த ப்ராஜெக்ட் மட்டும் வெற்றி அடைஞ்சு NASA hundred percentage funding announce பண்ணிட்டாங்க அப்படின்னா ஃபியூச்சரில் இந்த சனியோட துணைக்கோள்கள் இருக்குல்ல, அதில் ஆய்வு பண்ணுறதுக்கும் யாருக்கு தெரியும், நாளை பின்ன சந்திரன், செவ்வாய் இது வரைக்கும் ஆய்வு பண்ணுறது கூட இந்த குறிப்பிட்ட ஈல்ஸ் பயன்படுத்தப்படலாம். எந்த ஒரு கண்டுபிடிப்பாக இருந்தாலும் அதில் சின்ன சிக்கல் ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அதே போல் ஒரு சிக்கல் இந்த ஈல்ஸ்லேயும் இருக்குது. இந்த சனி கிரகத்தில் இந்த ஈல்ஸ் போய் ஆய்வு பண்ணுதுன்னு வச்சுக்கோங்க, பேச்சுக்கு சொல்கிறேன். அங்கே இருந்து அதை அனுப்புகிற ரேடியோ சிக்னல் இருக்குல்ல, அது பூமியை வந்து அடையிறதுக்கு ஒன்று புள்ளி ஐந்து மணி நேரங்கள் ஆகும். ஒரு ரேடியோ சிக்னலுக்கே சொல்கிறேன். அப்போ அது எவ்வளோ தகவல்களை இன்புட்டாக நம்மளுக்கு கொடுத்தா அது வந்து சார் எவ்வளோ டைம் எடுத்துக்கும் பாருங்க. ஸோ இந்த ஒரு குறைய களையணும் அப்படின்றதுக்காக இப்போ அந்த டீம் அயராத முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஜேபிஎல்லோட இந்த ஈல்ஸை பற்றி இப்போ முழுமையாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ உலகம் முழுக்க அதை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஓ, ஃபியூச்சரில் இப்போ ஏற்பட்ட டெக்னாலஜி வரப்போதும் அப்படின்னு சொல்லிட்டு. இதே நேரத்தில் ஒரு பரபரப்பான தகவலையும் ஆய்வாளர்கள் வெளியிட்டிருக்காங்க. உச்சகட்ட பரபரப்பு தகவல் தாங்க, இதில் மாற்று கருத்தே வேண்டாம். என்ன சொல்றாங்கன்னா, ட்விஸ்டட் ஃபீல்ட்ஸ் நிறைய வந்துகிட்டு இருக்கு. இந்த சிக்னல்ஸ்லாம் பூமியை தொடர்பு கொள்றதுக்கு aliens முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோ அப்படின்ற ஐயம் எங்களுக்கு எழுதுன்னு அந்த ஆய்வாளர்கள் கிளைம் பண்ணியிருக்காங்க. இந்த கிளைமை பத்தி இன்னும் போக போக சொல்றேன். ஆனா அது உங்களுக்கு புரியணும்னா இந்த பேசிக்கான விஷயம் உங்களுக்கு கண்டிப்பா புரிஞ்சே ஆகணும். என்னன்னா, எஃப்ஆர்பிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட விரிவாக்கம் ஃபாஸ்ட் ரேடியோ பர்ஸ்ட் அப்படின்னு அர்த்தம். நிலையற்ற துரிதமான ரேடியோ அலை இருக்குல்ல, இதை குறிக்கிறது தான் இந்த எஃப்ஆர்பிஸ். அதாவது ரேடியோ வேவ் அப்படின்றது சில நிமிடங்கள் வரைக்கும் வர்றது வேற, சில வினாடிகள் வர்றதும் வேற. ஆனா இது மைக்ரோ செகண்ட் லெவல்ல நடந்துகிட்டு இருக்கும், பட்டு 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 துரிதமா நடந்துகிட்டு இருக்கும். இதனாலதான் இது எஃப்ஆர்பிஸ் அப்படின்னு வகைப்படுத்துறாங்க. இது ஸ்டேபிளா இருக்காதுங்க, அன்ஸ்டேபிள். இதோட லென்த் ரேஞ்சிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபிராக்ஷன் ஆஃப் மில்லி செகண்ட்ல ஆரம்பிச்சு அதிகபட்சம் மூணு செகண்ட்ஸ்க்குள்ள தான் இதோட தாக்கம் இருக்கும். இது ஆய்வாளர்கள் எப்படி வகைப்படுத்துவாங்கன்னா, ஹை எனர்ஜி ஆஸ்ட்ரோபிசிக்கல் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எவ்வளோ வேகமாக இது நடக்கும் பாருங்க. இந்த சிக்னலை பேஸ் பண்ணி தான் வேறு வேறு கிரகங்கள்ல இருந்தோ இல்லை மற்ற அந்த விண்வெளி பகுதிகளில் இருந்தோ சிக்னல்ஸ் நம்மளுக்கு வருது இல்லை அப்படின்றத ஆய்வாளர்கள் முடிவு பண்ணுவாங்க. பேசிக் புரிஞ்சிருக்கும். இப்போ அந்த கிளைமை பற்றி தெளிவாக சொல்கிறேன். ஆய்வாளர்கள் சொல்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எஃப்ஆர்பிஸ் அடிப்படையில் தான் ஏலியன் சிக்னல் நம்மளுக்கு எப்பவுமே கிடைக்கிறதா நாம நம்புகிறோம். இதனால தான் இதை தேடி நாம இப்போ வரைக்கும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம் இப்போ ஏற்பட்ட சிக்னல்ஸை. ஆனால் ஒவ்வொரு நொடியும் இது போல சிக்னல் வந்துகிட்டு இருக்குன்ற உண்மை நமக்கு இப்போ தெளிவாக புலப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. ஆனால் இதுல ஸ்ட்ராங்கான சிக்னல் எதுன்றதை கண்டுபிடிக்கிறத நோக்கி தான் நாங்கள் போயிட்டு இருக்கோன்றாங்க. இதெல்லாம் ரைட்டுப்பா. ட்விஸ்டட் ஃபீல்ட்ஸ் ஏதோ முதல்ல சொன்னீங்க, அதுக்கும் இந்த எஃப்ஆர்பிஸ்க்கும் சம்மந்தம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கான்ட்ரிபியூஷன் அங்கதாங்க. இந்த எஃப்ஆர்பிஸோட அடர்த்தியான ஷேப் இருக்குல்ல, இதை தான் ட்விஸ்டட் ஃபீல்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு ஒரு நிலப்பகுதியில் ஒரு நில அதிர்வு ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த ரிக்டர் ஸ்கேல்ல ஒரு மாதிரி இந்த வேவ்ஸை காட்டும். அதுவே அந்த நிலப்பரப்புல அதிகப்படியாக தொடர்ந்து இந்த நடுக்கம் ஏற்பட்டுட்டே இருந்தா அந்த ரிக்டர் ஸ்கேல்ல அந்த அளவு பார்த்துருக்கீங்களா, பயங்கரமா ஏறி ஒரே இடத்துல ஃபுல்லாக சரிவா இருக்கும். இது மாதிரி தான் இதே மைண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த எஃப்ஆர்பிஸே அன்ஸ்டேபிள், அதுவும் இல்லாமல் மைக்ரோ செகண்ட்ஸ்ல சேர்ற ஒரு விஷயம். ஸோ அதுவே ஃபுல்லாக அக்குமுலேட்டடாக இருந்துச்சுன்னா அதுதான் ட்விஸ்டட் ஃபீல்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இது எல்லாரும் கட்டாயமாக பார்க்க வேண்டிய ஒரு புகைப்படம் தான் சொல்லணும். ஆய்வாளர்கள் இப்போ வெளியிட்டிருக்கிறது. இதில் ப்ளூ கலரில் அங்கங்கே உங்களுக்கு பிரகாசமாக இருக்க மாதிரி ஒரு சில விஷயங்கள் தெரியுதா? இதோ இங்கே இந்த இடத்துல ரெண்டு, அப்புறம் அதை சார்ந்து இங்கே இங்கே இங்கெல்லாம் போது பாருங்க. இது எல்லாமே குறிக்கிறது ஸ்ட்ராங்கான எஃப்ஆர்பி சிக்னல் வர்றதை. இது ஆய்வாளர்கள் இப்போ கிளைம் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம ஒரு இடத்துல இருந்து வரோம்னு நினச்சா இவ்வளோ இடங்கள்ல வந்துகிட்டு இருக்குன்றாங்க. ஸோ இதனால தான் அவங்க தெளிவாக சொல்கிறாங்க, இந்த ஏலியன் சார்ந்த ரீசர்ச்சில் நாம் ஒரு படி மேலே போயிருக்கோம். ஸோ அந்த ஏலியன்ஸை நாம் தொடர்பு கொள்ள நினைக்கிற மாதிரியே அவங்க மனித குலத்தை தொடர்பு கொள்ள நினைக்கிறாங்களோன்ற ஐயம் எங்களுக்கு எழுந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். எல்லாத்துக்கும் தயாராக இருப்போம். ஏன்னா அறிவியல் உலகத்தை பொறுத்த வரைக்கும் இதுதான் இருக்குது இது இல்லை அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. ரீசர்ச் விரிவடைஞ்சிருக்கு. இப்போ என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.